Hello friends, Iniya Mary Veedu சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சைட் டிஷ் தான். சாப்பாட்டுக்கு சாம்பார், ரசம், தயிர் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு மூணு அவிச்ச முட்டை எடுத்துக்கோங்க. அதை நம்ம கிரேட்டரில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துட்டு அதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு காரத்தூள், தேவையான அளவுக்கு மல்லித்தூள். அதாவது தேவையான அளவுக்குன்னா இப்போ காரப்பொடி எவ்வளோ போடுறோமோ அதில் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மல்லித்தூள் போடணும். அதுக்கப்புறம் ஜீரகத்தூள், நீங்கள் வறுத்து அரைச்சி வச்ச ஜீரகத்தூளும் போடலாம். இல்லைன்னா கடையில் வாங்குவோம்ல ஜீரகத்தூள் பாக்கெட், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரே முட்டையை அவிச்சு மட்டும் சாப்பிட்டா நல்லா இல்லைன்னு ஃபீல் பண்ணுவோம்ல, அவங்க இந்த மாதிரி ஃப்ளேவராக செய்யலாம். இது நம்ம இது பண்ணிகிட்டு இருக்கும்போது இதில் கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழ சாறு புழிஞ்சு ஊற்றலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் போடலை. ஆனால் எலுமிச்சம்பழ சாறு ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சில நேரம் நம்ம முட்டை அவிச்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்க ரொம்ப போர் அடிக்கும். பிள்ளைங்க எதுக்கு அம்மா ஒரே அவிச்ச முட்டையே கொடுக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். இது இதை நம்ம கிண்டி ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாக்கி அதில் கொஞ்சோண்டு கடுகு உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம். நம்ம அதில் சின்ன சீரக பொடி போட்டோமா, சின்ன இது வந்து பெருஞ்சீரகம் போடுறோம், கொஞ்சோண்டு பேருக்கு பெருஞ்சீரகம். அதுக்கப்புறம் ரெண்டு வத்தல் ரெண்டு வத்தல் அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு இருக்குது பாருங்கள், அதை ஒரு நாலு வெள்ளைப்பூடை நல்லா இடித்து அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சோண்டு காயத்தூள் அதையும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு சின்ன டீஸ்பூன் குட்டி அளவுக்கு காயத்தூள் அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த வெள்ளைப்பூடோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெள்ளைப்பூடு இதில் வந்து இந்த சமையல்லையே இந்த பச்சை வாசனை போகிறது தான் டாஸ்கே, அப்போ தான் நல்லாயிருக்கும் நமக்கு. இந்த நல்லா வெள்ளைப்பூடு வதங்கி அந்த வெள்ளைப்பூடில் உள்ள பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல முட்டை, அதையும் இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு இதில் வந்து எண்ணெய் காயும் போது அதில் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். என்கிட்ட இப்போதைக்கு கருவேப்பிலை இல்லை, அதனால் கருவேப்பிலை போடலை. நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். நல்லா இனிமே தான் நல்லா வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வறுக்கணும். அதாவது எப்படின்னா, அந்த நம்ம மசாலா பொடியெல்லாம் சும்மா ராவாக போட்டு தானே கிண்டி வச்சுருந்தோம், அந்த வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு வாசனை போயிட்டு அப்படின்னா நம்மளோட முட்டை பொரியல் ரெடி ஆகிட்டு. எப்போ பார்த்தாலும் முட்டையை அவிச்சு, இல்லைன்னா ஆம்லேட் போட்டு, இல்லைன்னா வெறுமனே வெங்காயம் போட்டு வதக்கி கொடுக்குறதுக்கு இப்படி ஒரு புதுவிதமாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளும் வித்தியாசமாக பிள்ளைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்த திருப்தி நமக்கு இருக்கும். மொத மொதல் இப்போ தான் iniya mary veedu channel நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா iniya mary veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனேக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் நீங்கள் உடனே பார்த்துக்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோவில் எது எந்த மாதிரி வீடியோ போடணும், எந்த மாதிரியோட டிஷ்ஷெல்லாம் உங்களுக்கு வேணும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அதுக்கேற்றாப்புல வீடியோ போட முடியும். ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட தையல் தைக்கிறத பற்றி போட சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஸ்டாண்ட் ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக அந்த தையல் வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். இது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் சுட சுட சோறு, அதுக்கப்புறம் ரசம். நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரசம் தான் வச்சுருக்கேன். அதனால் ரசத்தையும் ஊற்றி அதையும் நம்ம தொட்டுக்க வச்சு சாப்பிட்டோன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கு இந்த வீடியோ தேவைப்படுமோ அவங்களுக்கு அதை ஷேர் பண்ணி விடுங்க. நல்லா சமைச்சு சந்தோஷமாக சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேவா? அது தையல் வீடியோவோ ஏதோ ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேவா? பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.